அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரிய விஷ்ணு, சொத்த பிரியா சூர்யா, கலகப்பிரிய நாரதா என்று பெயர் பெற்ற யாமோ அதிகாலையில் சாண முதலிய சந்தியா முதல சற்கர்மங்களை எல்லாம் படித்து அஸ்தத்திலே இருபத்தி ஒரு நலமுடைய ஓசை ஒளியை தரித்து சகத்திர நாமங்களை எல்லாம் தோத்திரம் இருந்து கொண்டு தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்ற அடிப்படைக்கு இணங்க மாதா பிதா குரு தெய்வம் என்ற ரீதியிலே பெற்ற தாய் தந்தை வணங்குவது உலகத்துடைய அனைத்து ஜீவனுக்கெல்லாம் பொதுவான நியதி. அந்த நியதிக்குட்பட்டு சத்தியலோகம் சென்று என் தாயாகப்பட்டவள் ஆயகலைகள் அறுபத்தி நான்களையும் ஏ ஏ உணர்வுக்கு எடுத்து காட்டியவள் என் நம்மை சரஸ்வதி. அப்பேற்பட்ட என் தாய் கலைவாணியை தொழுது நல்லாசி பெற்று இந்த அண்ட சராசரத்திலே ஒட்டுமொத்தமான ஜீவனுக்கெல்லாம் படைப்புக்கு பொறுப்பை ஏற்றுக்கொண்டவன் என் தந்தை பிரம்மதேவன். அன்னவரை ஆழத்திலே, இன்னும் ஆழத்திலே, வரும் காலத்திலே, அனுகூலத்திலே, மூலத்திலே பிரம்மன் தானே இருந்து வாசப்படுகிறார், பிண்டம் பிடிக்கின்றார் என்று சொல்லக்கூடிய தந்தை பிரம்மதேவனை தரிசித்து நான் ஆசி பெற்றேன். பின் கைலாயம் சென்றேன். எனது மாமன் மாமியாகப்பட்ட பரமசிவன் பார்வதியை தொழுது ஆசை பெற்றேன். அதன் பின்னாலே பார்க்கட சென்று என் பாட்டன் அந்த ஸ்ரீமன் நாராயண தரிசித்தேன். காரணம், அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. அருளும் பொருளும் இல்லாதவருக்கு எவ்வுலகம் இல்லை. அந்த அடிப்படையில் அனைத்து உயிர்களுக்கும் சகலவித சம்பத்துகளும் கிடைக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தினாலே எனது பாட்டியாகப்பட்டவள் அந்த திருமகள் மகாலட்சுமியை தொழுது ஆசை பெற்றேன். இப்படி அலைமகள், கலைமகள், மலைமகள், படைக்கும் கடவுள், காக்கும் கடவுள், அழிக்கும் கடவுள் என்று சொல்லக்கூடிய முக்கடவுள் துறைக்கப்பட்டுவிட இந்த நாரத மகரிஷிக்கு ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்யவில்லை என்றால் என்னுடைய சிரமாகப்பட்டது ஆயிரத்தி எட்டு குழுவாக வெடிக்க கடவுள் சாபத்தை விட்டு விட்டேன். நாராயண ஓம் நமோ நாராயண ஹரி ஓம் நமோ.
இப்ப மேடையில் நாரதராக வேடம் நடித்துக் கொண்டிருக்கும் கருவனூரைச் சேர்ந்த எஸ் வி பி கீதப்பிரியன் அவர்களுக்கு விழாக்களின் சார்பாக மாலை வைத்து பொன்னாடை போடப்படுகின்றார்கள்.
பூமாலை சூடி பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தி இந்த உலக மக்களுக்கெல்லாம் தீமைகளை இழித்து நல்வழி காட்டக்கூடிய புண்ணியமான பூமியாம் கொல்லங்குடி மண்ணிலே வீட்டிலிருந்து ஆட்சி செய்யக்கூடிய என் தாய் முத்துமாரியம்மனுடைய அனுக்கிரகத்தாலே மாபெரும் கும்பாபிஷேக விழாவை சீரோடும் சிறப்போடும் நடத்தி வரக்கூடிய விழா குழுவினர்களுக்கும் இந்த நிகழ்விற்கு ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கள் அனைவருக்கும் தாழ்வு என்ற எண்ணத்தோடு ஒற்றுமை உணர்வோடு ஒன்றுபடக்கூடிய செயலை ஆற்றக்கூடிய இந்த கிராம பொதுமக்களுக்கும் இந்த நாடக நிகழ்வினை கண்டு ரசிக்க வருகின்ற என் உயிரின் மேலாளர் நாடக கலா ரசிக பெருமக்களுக்கும் அருமை தாய்மார்களுக்கும் அன்பு மாணவ செல்வங்களுக்கும் அனுமதி அளித்த கண்ணியமிக்க காவல்துறை அதிகாரிகள் அவர்களுக்கும் இந்த நல்லதொரு நாடக நிகழ்விற்கு அற்புதமான முறையிலே ஒளிபெருக்க வைத்து எங்களை மிகவும் மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தி கொண்டு கூடிய சித்ரா பி எஸ் ஆடி சேர்ந்த அன்பு உள்ளங்களுக்கும் அதில் பணிபுரியும் தோழர்களுக்கும், மேலும் இந்த நாடகத்தினுடைய நடிகர்களை கிட்டத்தட்ட மூன்று மாத கார்த்திகை மாதத்திலே மூன்று மாதத்திற்கு முன்னதாகவே மாபெரும் கும்பாபிஷேக விழாவிற்கு சிறப்பான நடிகர்களை கொண்டு வர வேண்டும் என்று எண்ணம் கொண்டு என்னை தொடர்பு கொண்டு அதன் மூலமாக இந்த நடிகர்களை தேர்வு செய்து சிறந்த ஒரு நமது கொல்லங்குடி மண்ணிலே நல்ல ஒரு நாடக புது அமைப்பாளராக அறிமுகமாகி இன்று வலம் வரக்கூடிய அன்பு சகோதரர் மெய்யேஸ்வரன் அவர்கள் உள்ளிட்ட அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய சிறந்தாத வணக்கங்களை கரம் கூப்பி தெரிவித்து தொடர்கிறோம் எங்களது கலைப்பணியை. அனைவரும் நலமோடு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி. என் நிலையிலும் தன்னிலையும் மாறாமல் தகுதியான ஒரு கழகத்தை செய்வதற்கு இந்த தரணியிலே தேர்ந்தெடுக்கப்பட்ட இடமாக இருப்பது என் தாயாகப்பட்டவள் காளியாக மாரியாக. இந்த உலகத்திலே எத்தனை விதமான அவதாரங்கள் உண்டு. அப்படி பார்க்கும் பொழுது முதலிலே அவர்களை ஆவலை பூர்த்தி செய்ய வேண்டும். தாய் இல்லாமல் நாடு இல்லை. ஏனென்றால் இயன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் முந்தி தவம் கடந்து முன்னூறு நாள் கர்ப்பத்தில் சுமந்தவள் பெற்ற அன்னை. அவள் அன்றி ஓர் அணுவும் அசையாது. அப்பேற்பட்ட அணுவை கர்ப்பத்திலே கொடுத்து கருவறையிலே இருந்து கல்லறை செல்லும் அளவிற்கு பாதுகாப்பு பெட்டகமாக திகழக்கூடியவள் என் தாய். அவர்தான் பெற்ற தாய் அல்ல, உலகத்திற்கெல்லாம் ஒரு தாய் என்றால் அவர்தான் இங்கே கொல்லக்குடி மண்ணிலே வீட்டிலிருந்து ஆசிரிகிறாளே என் காளி. அவர்தான் இங்கே மாரியம்மனாக முத்து மாரியம்மனாக காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார். காட்சி கொடுத்து கருணை விடக்கூடிய என் தாய் மாரியம்மனை, முத்து மாரியம்மனை, காளியம்மனை தொழுவோம், கழகத்துக்கு வழிகாட்டுவாள் என்ற நம்பிக்கையிடு. ஓம் நமோ நாராயண. பாவமெல்லாம் தீர்ப்பவளே
பாவமெல்லாம் தீர்ப்பவளே
நல்லவளே முத்துமாரியம்மா,
நல்லவளே முத்துமாரியம்மா,
வாடி எழும்போதினிலே
வாரி எழும்போதினிலே
ஓடி வரும் முத்துமாரியம்மா,
ஓடி வரும் முத்துமாரியம்மா.
மலை போல குங்குமத்தில் மறைந்தருளும் காளியம்மா. கொல்லங்குடி மண்ணில் வீட்டிருந்து ஆட்சி செய்யும் என் தாய் முத்துமாரியம்மன் சன்னதிக்கு வந்தோம், எங்கள் குறை தீருமம்மா. ஆ ஆ.
தூதுவளையலையரைச்சு
தொண்டையில தான் நினைச்சு.
சாமி சாமி ஒரு மூவாசையை வெறுத்த நாரதர் இன்ன வரைக்கும் நல்லா அருமையா சாமியை பத்தி சொன்னீங்க.
வர்றவ பழக்க
அவர் இந்த டைம் வந்து அந்த மூடு வந்துடும்.
ஆ அதானே இல்ல, அது என்ன தூதுவளை அரைச்சி இதுல நனைச்சுன்னு
காலம் அறிந்து செயல்படாதவன் கோலம் அறியாத குரங்குக்கு ஒப்பாவார்கள். அதுக்குத்தானே வள்ளுவன் சொன்னான், காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர்.
ஆ
காலத்தை ஒருவர் நேரத்தை சொல்றாரே, நான் போய் அப்படிப்பட்ட ஆளாயா?
ஆத்தாடி.
மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை என்று சொல்லக்கூடிய மூணு, இந்த மூணுக்கு அப்பாற்பட்டவன் நான்.
ஆ ஆ
அப்புறம் ஏன் வந்து காதல் பாட்டு பாடுறீங்கன்னு கேட்கிறேன்.
நான் பாட கிடையாது, வாச்சவர் அவர்தான்.
ஆ
வினை விதைத்தவன் திணை விதைச்சவன், விதை ஒன்று போட சொரை ஒன்று முளைக்குமா?
வினயா இருப்பான், வினயா இருப்பான்.
ஆக மொத்தத்திலே இந்த உலகத்தில் செய்யக்கூடிய தவறுகளுக்கு நாம் பொறுப்பல்ல, காலம்தான் பதில் சொல்ல வேண்டும் என்றால் இந்த இடத்திலே கண்ணியமான முறையிலே ஹார்மோனி வாசிக்கிறாரே, நல்லா பாடுவார். யாரு? என்னுடைய அன்பு சகோதரர் பாலச்சந்திரன். நல்ல சாரீர பலம், நல்ல சங்கீத ஞானம். ஆனால் சில நேரத்தில் ஊழக் முசு பண்ணிடுவார். எப்படின்னா, ஆமையா ஊமை ஊரை கெடுக்கு பெருச்சாலி வீட்டை கெடுக்குனாங்கல்ல, சரி இருக்கட்டுமையா, உங்களுடைய வாசிப்பு ரொம்ப அம்சமாக இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது தாயை போற்றி வணங்கி தகுதியான ஒரு கழகத்தை செய்வதற்கு இந்த தரநிலையை தேர்ந்தெடுக்கப்பட்ட இடமாக இருக்கிறதே.
ஏ
உண்மையிலேயே மனம் கடுகிறது, மனம் புலகாகிதமடைகிறது. இந்த கல்லங்கடி எல்லையிலே, முத்துமாரியம்மன் வாசலிலே, இந்த வெட்டுடையார் காளியுடைய எல்லையிலே நாமும் வருகிறோம். அப்படி வருகை தருவதற்கு வாய்ப்பினை வாரி கொடுத்த வள்ளல் பெருமக்களுக்கு நன்றி. காரணம், என் நன்றி கொண்டாருக்கும் உய்விண்டாம், உய்வில்லை செய் நன்றி கொண்ட மகருக்கு. ஆக மொத்தத்திலே நன்றி மறப்பது நன்றன்று, நன்று அல்லது அன்றே மறப்பது நன்று என்று நன்றிக்கு வித்தாகும் நல் ஒழுக்கம் தீயொழுக்கம் என்றுமே இடும்பதரும் என்றார் வள்ளுவன். ஆக ஒழுவத்தை நாம் மேன்மையாக கருதி இறைவனை எங்கெல்லாம் காணலாம் என்றேன் தேடி பார்த்தேன். கிடைத்தது அற்புதமான வாசகம். தென்னாடுடைய சிவனை போற்றி, என் நாட்டவருக்கும் இறைவா போற்றி.
ஆ சுடலை பொடி பூசி
தென்னாடுடைய சிவனை போற்றி, என் நாட்டவருக்கும் இறைவா போற்றி என்ற ஒரு வாசகத்தை சொன்னவன் மாணிக்க வாசக பெருந்தகை. திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கு உருகார். எத்தனையோ உடைகள் இருக்கு. சிவன் எங்கும் வியாபித்திருக்கிறான். உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து ஜீவன்களும் உயிர் மூச்சாக இருக்கின்றார். அவனன்றி ஓர் அணுவும் அசையாது என்று சொன்னேனே. அப்ப இந்த சிவம் என்பது வெளிப்பட வேண்டும் என்றால் ஒரு மனிதன் வாழலாம். சிவமாகப்பட்டது இந்த உடலை விட்டு வெளி போய் விட்டால் நாமெல்லாம் சவம். ஒரு எழுத்துத்தான் மாறுது. உயிர் மூச்சு என்பது இருந்தால் தம்பி, உயிர் மூச்சு இருந்தா சிவம், உயிர் போயிட்டா சவம்.
ஆ ஆமா சமம்.
ஒரு எழுத்து ஒரு கொம்பு தான்.
ஒரு சுழிதான்.
ஆ, அந்த கொம்பு போடுறதுக்கு ரொம்ப விஷயமா இருக்கு. உலகத்தில் வாசனையான பொருள் எது?
வாசனையான பொருள் நிறைய இருக்கே சாமி.
இல்லை சொல்லுங்க பார்க்கலாமே, யாராவது சொல்லுங்களேன்.
ஆ
உலகத்திலே வாசனையான பொருள் எது? பொருளா கூட வேணாம், யதார்த்தமா வச்சுக்கிறோம். உலகத்திலே வாசனை மிகுந்தது எது?
நிறைய இருக்கா?
என்றால் உயிர்தான். உண்மைதானே? அந்த வாசம் என்பது வாசி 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 என்பதை மாற்றிவிட்டால் சிவா சிவா சிவா. இதை வாசி என்பது அதுக்குத்தான் சொல்லுவாங்க இல்லையா, ஏப்பா செத்து போன உடனே பார்த்து என்னப்பா நாத்தம் அடிக்குது. அப்போ உயிர் இருக்கிற வரைக்கும் தானே இந்த உடம்புக்கு வாசனை என்று சொல்லக்கூடிய சக்தி இருக்கிறது. இல்லைன்னா செத்த பின்னால அதானே உண்மை.
ஆமா ஆமா.
பாருங்களேன், உயிர் செத்த பின்னால ஒரு ஜீவன் இருக்கிறதுனா தம்பி சிரிச்சுக்கிட்டே போறேன் ராஜபாட்டு அண்ணன் இப்படிலாம் சொல்றாரே, என்ன கருத்து இருக்கோ ஏது இருக்கோ அப்படின்னு நினைக்கிறேன். இருக்கட்டும், நல்ல விஷயம் தானே. அப்படி பார்க்கும் பொழுது நல்லா பாருங்களேன், வாழ்ந்து முடிந்த, நல்லா கவனமாக, வாழ்ந்து முடிந்த ஜீவனும் இனி வாழப்போற ஜீவனும் ஒரே இடத்துல இருக்கு.
ஆ எங்க இருக்கு சொல்லுங்க சாமி.
எங்க இருக்கு? திங்கிறா நாடா உட்காந்துக்கிட்டு மட்டன் பிரியாணி கொண்டு வா, கோழி பிரியாணி கொண்டு வான்னு.
ஆ
பார்த்தீங்களா? வாழ்ந்து முடிந்த ஜீவன் கோழி செத்து அறுத்து கொண்டுறேன். வாழ போகிற ஜீவன் முட்டை, ரெண்டையும் சேர்த்து வச்சு அதுக்கு பேர் பிரியாணின்றேன். நல்லா தின்றுவிட்டு உலக வாழ்க்கையை எங்கே கொண்டு போய் சேர்க்கிறேன் பாருங்க. இதாண்டா மனுஷ வாழ்க்கை. ஆக எண்ணி துணிக கர்மம் துணிந்தமன் எண்ணுவம் என்பது இழுக்கு என்றார் வள்ளுவன். அந்த அடிப்படையிலே வாழாரை வந்தாரை வாழ வைக்கக்கூடிய வண்டமிழ் நாடு செந்தமிழ் நாடு போதிலே என்ப தேன் வந்து பாயுது காதிலே. தமிழுக்கும் அமுது என்று பேர் என்ப தமிழ் என்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். தனி ஒரு மனிதனுக்கு உணவு இல்லையெனில் ஜெகத்தினை அளித்துவிடும் என்று சொன்னான் பாரதி. இடம் பொருளியவள் நாடு முன்னேற வேண்டும், நாட்டு மக்கள் நலம் பெற வேண்டும் என்பது நாரதனுடைய கூற்றாக இருந்துவிட்டால் இந்த உலகத்திலே வாழக்கூடிய மக்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக திகழக்கூடியவர் நாரதன் என்றாலே எனது கொள்கை, எனது கோட்பாடு, அதற்கெல்லாம் ஏற்றவாறு இங்குள்ள மக்கள்களும் இருப்பார்கள் என்ற நம்பிக்கை இருந்துவிட்டது. காரணம், யானைக்கு பழம் தும்பிக்கையிலே, மனிதனுக்கு பழம் நம்பிக்கையிலே. அந்த நம்பிக்கையை வீணாக்காமல் இந்த நாடிலே திறக்கக்கூடிய குறிஞ்சிடத்திலே சிற்றூர் வனத்திலே யாராவது இருப்பார்களா? ஏதாவது ஒரு சத்தம்.
ஆ
ம்
அடடா, எங்க எவ்வளவு தூரத்தில் கேட்க, எவ்வளவு தூரத்தில் கேட்கிறது சத்தம். ம், நான் கூட அருகாமையில் இருப்பேன் நினைத்து பார்த்தேன். இவர்களெல்லாம் தூரமாக இருக்கிறார்கள், வெகு தூரத்தில் இருப்பார்கள் போல், வெகு தூரத்தில் இருக்கிறார்கள் போல் தெரிகிறது.
என்ன என்ன சொல்றீங்க?
அப்படி தூரத்தில் இருப்பவர்களை அருகாமையில் அழைத்து வருவதற்கு அன்பிற்கு உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூச தரும் என்றார் வள்ளுவர். அப்பேற்பட்ட இடத்திலே அன்பால் எதையும் சாதிக்கலாம், அன்பே சிவம் என்றான். அப்படி சிவத்தை நாம் உற்று நோக்கி பார்க்கும் பொழுது கேட்டது அருமையான ஒரு சாரீர வளம். ஆ என்று சொல்லக்கூடிய இந்த ஆத்மாவுக்குள்ளே லோகத்தை அடக்கி ஓம் என்று சொல்லக்கூடிய பிரணவத்தின் முதலை ஆராய்ந்து ஆலோலு சோ என்று அழகான முறையிலே கவிதை பண்பாடி கொண்டிருக்கிறாள் காலமகள். உண்மையிலேயே இவருடைய சாரீரமே இப்படி இருந்தால் சரீரம் எப்படி இருக்கும்?
ஆ அப்படி சொல்லுங்க சார்.
அப்படித்தான் நான் சொல்லணுமா? கேட்பாங்க, மூவாசை கேட்ட முனிவனுக்கே இப்படியாடா என்று. உண்மையிலே பார்க்கும் பொழுது சரீரம் சரீரம் என்பது உடல், சாரீரம் என்பது குரல்.
ஆ
இந்த சரீரம் என்று சொல்லக்கூடிய உடல் கெட்டுவிட்டால் சாரீரம் என்ற குரல் விட்டுவிடும். ஒரு கலைஞன், ஒரு பாடகனுக்கு தேவை முதலில் உடல் பக்குவம். அது இருந்தால்தான் சரீரத்தை பக்குவப்படுத்தி சாரீரத்தோடு இவர்களை சந்திக்கலாம். அப்படித்தான் பார்ப்பதற்கு மயில் அழகாக இருக்கும்.
ஆ
பார்ப்பதற்கு அழகாக இருக்கக்கூடிய மயில் தன்னுடைய தோகையை விரித்து அற்புதமான முறை நடனமாடும்.
சரி.
ஏய், இங்க வர மயில் தோகை விரிச்சு ஆடுறதை பாருங்கடா
ஆ அல்ல அழகா இருக்கு.
ஆ அழகா இருக்குப்பா.
ஆ
அப்படின்னு அப்படின்னு எல்லாரும் ரசிப்பான்.
சரி.
ஆனால் அப்படிப்பட்ட ஆடக்கூடிய மயிலுக்கு பாட தெரியாது.
ஏன் சாமி?
இந்தா கொக்கரை சருவு உறுதியா இருக்கும். ஆனால் பார்ப்பதற்கு கண்ணங்கரேர் என்று எங்கடா உட்காந்துருக்காடா அப்படின்னு சொல்லி பார்க்கணும்.
ஆ
ஒரு மரத்தில், மட்டையில், கொலையில, கொப்புல, கிளையில எங்கே இருக்கு நம்மளால கண்டுபிடிக்க முடியாது.
சரி.
ஆனால் குயிலின் குரல் ஓசை மிக இனிமையா. ஆமையா. ம், பார்த்தீங்களா எப்படி இருக்கும்? ஒரு எத்த ஆச்ச மாதிரி இருக்கு பாருங்க. இங்கே ஒரு மயில், இங்கே ஒரு குயில்.
ஆமா.
இவர் தான் நடுவில் நம்மளுக்கு நம்மள ஒயில் ஒயில் ஒயிலாட்ட வாத்தியார்.
கு ஆ என்ன மாதிரி
அப்படி ஆமாம், அதானே உண்மை,
இவர் ஒயிலு,
என்ன மாதிரி கருப்பாத்திருக்கும் குயில்.
இவர் ஒயிலு, கடைசியில் பெயிலு.
அதாங்க உண்மை.
அது பெயிலு, அது பெயிலு.
எங்க கருப்புல தாங்க. ஆ அது பெயிலா? இங்கே இருங்க, ஒன்று தெரியுமா?
ஏ அவர்தாங்க. ஆ
ஆ சொல்லுங்க.
ஏதாவது வழக்கில் மாட்டிக்கிட்டீங்க அதுதான் தேவைப்படும்,
ஆ
அதான் பெயில் எடுக்க நம்மளை பூரா பெயில் எடுக்கிறவரு.
அதை புரிஞ்சுக்கோங்க. ஆ, வழக்கில் மாட்டிக்கிட்டால் பெயில் எடுத்துக்கணும். ஆக மொத்தத்தில் நமக்கு ஏன்னா சொல்லுவாங்க, சுருதி மாதா லயம் பிதா.
எந்திரி போ சோனா, எந்திரி எந்திரி.
ஒரு ஒரு தாயும் தந்தையும், அதாவது ஒரு ஆணும் பெண்ணும் புருஷன் பொண்டாட்டியா குடும்ப வாழ்வில் இல்லற வாழ்வில் ஈடுபட்டு இணைந்து விட்டால் ஒரு குழந்தை பிறக்கும் அப்படின்றது பொதுவான நியதி.
ஆ
அப்ப ஒரு அப்பனும் ஆத்தாயும் சேர்ந்தா பிள்ளை பக்கம் பிள்ளை பிறக்கும்.
ஆமா.
அந்த பிள்ளை என்பது யார் அப்படின்னா, இந்த இடத்துல அம்மா யார் தெரியுமா? பெட்டிக்காரு. அப்பா யாரு? மிருதங்காரு.
ஆ
இந்த ரெண்டு பேரும் சேரும் பொழுது ஒரு கீதம் அப்படின்ற ஒரு குழந்தை பிறக்கும், பாட்டுன்ற ஒரு குழந்தை பிறக்கும்.
ஓஹோ.
அப்ப ஆத்தா அப்பா சேரும்னா அதுக்கு அடிப்படை யாரு? அந்த தாளகர்த்தா.
ஆ நான் தான் சித்தப்பா.
ம், ஒன்று தெரியுமா? அதுக்குள்ள இப்படித்தான் நீ பேச வச்சிருவாங்க.
சொல்லு
ஒரு ரகசியத்தை புரிஞ்சுக்கங்களேன். இப்போ நாலு பேருக்கு ஒரு கதை இருக்கு பாருங்க. இது அம்மா பெட்டிக்காரு,
சொல்லுங்க சாமி. ஆ
சித்தப்பாவா?
அவர் அப்பா, இவர் சித்தப்பேன்.
ஆமா.
சித்தப்பனுக்கு இங்க என்ன வேலை?
அப்பா ஊருக்கு போயிட்டாருன்னா சரி வாசிக்கு கொஞ்ச நேரம் இறங்கி போயிட்டாருன்னா
இப்படி தாண்டா நல்ல புருஷனா வாழணும்னு நினைக்கிறாங்க.
ஆ
சில பேர் கள்ள புருஷனா வாழணும்னு நினைக்கிறாங்க.
ஆ என்ன சொல்றீங்க?
இருக்கட்டும் இருக்கட்டும். இது யாரு?
அவர் தாத்தா.
அவர் தாத்தா வீட்டை காவ காக்குறவரு.
ஏ தாத்தா இல்லையா, அது பாப்பா. இருக்கட்டும் இருக்கட்டும், நல்ல விஷயத்தை. ஏன்னா எத்தனை பேருக்கு நான் தாளத்துக்கு அன்னைக்கு சொல்லும்போது தம்பி மெய்யேஸ்வரன் சொன்னாப்புல, வேற உண்மையிலேயே தாளக்கார் வேற ஆள் போட்டதேன். அவர் சொன்னார், அண்ணே நமக்காக நம்ம ஊர் பக்கத்து இருக்காரு சாத்தனிக்காரு, அழகு வேணும்னாரு.
அம்மா.
ஏய் அழகுன்றியா? உண்மையிலே எங்கள் சங்கத்தில் அவர் தான் பெரிய அழகு.
ஆ
சிரிச்சாருன்னு வச்சுக்கோங்க.
அம்மா
என்ன என்ன ஆமாண்ணா
ரெண்டு அழகு.
காரணம், பச்சை புல்வெளியில் படர்ந்திருக்கக்கூடிய பனித்துளிகள், எண்ணற்ற ராகங்கள் எங்களுக்கெல்லாம் தெரியும் என்று நான் கேட்குறேன். இப்படியே எல்லாரும் ஓரங்கட்டியே உட்காந்துருக்கல, என்ன காரணம்? நானும் பார்த்தேன். வாங்க சரவணா, நல்லா இருக்கீங்களா? ஏன்னா மரம் உங்களுக்கு அனவா இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இயற்கை அது பணியை அது செய்கிறது, எனது பணியை நான் செய்கிறேன். இந்த பணிகளுக்கு கொஞ்சமாவது அடப்பு தடப்பாக இருக்குன்னு சொல்லி உண்மைதான். இந்த மரம் இதுலேருந்து எல்லாம் புரிஞ்சுக்கோங்க, மரம் தாண்டா நம்மளை வாழ வைக்கின்றது.
ஆ
ஏன்னா மரத்தில் இருந்து பெறக்கூடிய ஆக்சிஜன் என்று சொல்லக்கூடிய அற்புதமான காற்று இல்லை என்றால் நாம் உயிர் வாழ முடியாது. ஆனால் இருட்டு நேரத்தில் உட்காரக்கூடாது, முன்னால் வந்துருங்க. ஏன்னா பகலிலே நல்ல காற்றை உள்வாங்கி கொண்டு இரவிலே கார்பன் டை ஆக்சைடு கூட வெளியில் வந்து காற்றை விட்டுரும். அதனால நம்ம இரவு நேரத்தை சொல்லுவாங்க, ஏப்பா மரத்தடியில் படுக்காதப்பா, இவங்க என்னப்பா இங்கே பேய் பிசாசு பிடிச்சிக்கும்னு சொல்லி. ஆனால் நம்மளுடைய முன்னோர்கள் இருக்காங்களே, உண்மையிலே பெரிய அறிவாளிகள்.
ஆ
அதான் தானே மூத்தோர் சொல்லு முது நெல்லிக்காய் முன்னே துவர்க்கு பின்னே இனிக்கும்டான.
இதை அதிகமா வெளியூர்.
நெல்லிக்காய் அப்படி தின்றுவிட்டு அப்படி சப்பி பார்த்தாவிலே போதும்ல, இனிப்பு வரும்ல.
ஆஹா.
அது மாதிரி தான் என் வார்த்தை. இந்த சும்மா இருக்க மாட்டான், இந்த கடுக்கட்டை உம்மா மூலையில் உட்காந்து நொய் நொய் நொயின்னு இருப்பான்டா அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்க ஏன் சொன்னாங்க, எதுக்கு சொன்னாங்க அப்படின்ற கருத்து எங்கே இருந்துன்னா, உண்மையிலேயே அவருடைய ஆழமான கருத்துல தான் அறிவியலும் கலந்திருக்கிறது. என்னை பொறுத்த வரைக்கும் அறிவியலும் ஆன்மீகமும் ரெண்டு கண்கள். அறிவியல் இல்லாத ஆன்மீகம் வெற்றி பெறாது, ஆன்மீக இல்லாத ஒரு அறிவியல் ஜெயிக்காது. இதுதான் உலக வாழ்க்கை. ஆக என்னை பொறுத்தவரை அறிவியலும் ஆன்மீகமும் ரெண்டு கண்கள். மனிதன் ரெண்டு கண்ணு வேணுமா இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
அதானே உண்மைதான். ஏன்னா விஷயத்தை சொன்னா அப்படித்தான், ஒருத்தனுக்கு காலம் பூரா ரொம்ப ஆயுள் காலமாக வாழணும், அன்பான மனைவி வேணும் அப்படின்ட்டு எந்த ஒரு பொம்பளைக்கும் புருஷனுக்கும் அந்த எண்ணம் இருக்கும்.
ஓ
அப்போ ஒரு பொம்பளை நினச்சிருக்கா, காலத்துக்கு நான் சொல்கிறேன், என்னை மாதிரி இந்த உலகத்தில் எத்தனை பெண்கள் உண்டு, ஆனால் எத்தனை பெண்கள் இருந்தாலும் என் புருஷனை போல எல்லாத்துக்கும் எனக்கு சகல விதமான சவர்ணம் செஞ்சு என்னை காப்பாற்றுறதுக்கு ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணானா, ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் இவர் தான் எனக்கு புருஷனாக வேணும் அப்படின்னு இந்த பொம்பளை நினச்சிருக்கா.
ஆ ஓஹோ. ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் பரவாயில்லையே. ஆ
சரி, நினைச்சதை யார் கொடுப்பா? ஏழு ஏழு ஜென்மத்துக்கு எடுக்க முடியுமா? ஒத்த ஜென்மத்துக்கே நம்ம பதில் சொல்ல முடியாது.
ஆ
அப்போ போய் என்ன பண்ணிருக்காரு, என்னை போல ஒரு முனிவர்கிட்ட வந்து கேட்க, இந்த முனிவர் பார்த்தாரு, ஏம்மா கொடுக்கறது வர கொடுப்பவன் பிரம்மன், படைக்கிறவன், நீ நேரா அவன்கிட்ட போய் கேளுப்பா பிரம்மன்ட்டனு.
சரி
அவர் போய்கிட்ட போய் சொல்லிருக்காரு, ஐயா எனக்கு நல்ல புருஷன் அமைஞ்சிருக்கு, எப்படியாவது ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் எனக்கு அவர் தான் புருஷனாக வரணும், எப்படியாவது அந்த வரத்தை கொடுங்க அப்படின்னு கேட்க. ஆனால் இவன் இருக்கான் பாரு புருஷன்காரன், அவனுக்கு இவனால பெரிய இம்சை.
சரி.
எப்போ பார்த்தாலும் எதை எடுத்தாலும் நொய்யு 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 நொய்யிட்டு அதில் குத்த இதில் ஓட்ட இப்படி சொல்லிக்கிட்டே இருந்து எப்படா இவளை கழிச்சு கட்டும்னு அவன் திரிகிறேன்.
ஆ சரி.
இப்போ இம்சை ஆகிப்போச்சு. ஏன்னா நம்ம இவளை எப்படா காலாவதியாக்கும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், இவன் இந்த பார்த்து ஏழு ஏழு ஜென்மத்துக்கு நம்மளை புருஷன் அவன் நினைக்கிறாளே, எப்படி இதை சமாளிக்கிறது?
சரி.
அப்ப வாழ்ந்து கெட்டவர் சொல்லுவாங்க இல்லையா, கெட்ட பின் ஞானி கெட்டும் பட்டணம் போடான. அதுக்கு தான் பட்டினத்தார் எடுத்துக்காட்டு. இப்போ என்ன எடுத்துக்கோங்க, மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை.
ஆ
ஏன் வருத்துட்டேன்? ஒரு காலத்தில் ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டி, அறுபது குழந்தைகள், எல்லா ஆண்டு அனுபவிச்ச பிரம்மச்சாரி நான்.
ஏன்?
அப்போ அனுபவசாலி கிட்ட கேட்டால் தான் தெரியும்ட்டு நேரா போய் என்ன பண்ண தெரியுமா, அந்த முனிவர்கிட்ட போய் கேளுங்கன்னு சொல்லி. ஏன்னா பிரம்மனை திக்கு முக்காடிட்டான் யார் படைக்கிறவன்.
சரி.
ஏன்னா அவன் கேட்குற வரத்தை கருத்தை கொடுத்ததே ஆகணும்.
ஆ
ஆனால் பிரம்மனே திக்கு முக்காடி நாலு விஷயம் தெரிஞ்ச அந்த முனிவர்கிட்ட போய் கேளுப்பான்னு சொல்லி அனுப்ப நான் என்ன சொன்னேன் தெரியுமா?
சரி, என்ன சொன்னீங்க?
ஒரே வார்த்தை சொன்னி அந்த மருமகளை கூப்பிட்டு, இங்கே வாமா, ஏழு ஏழு ஜென்மத்துக்கு அவன் தானே உனக்கு புருஷனாகணும், ஒத்துக்குருவான்.
ஆ ஆ
ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் அவதே உன் மாமியால் வருவாங்க தாய் ஏற்றுக்கிறாண்டி. அதோடு குன் துண்டை காணும் துணியை காணும் ஓடிட்டான்.
பரவாயில்லையே, மாமியாக்கு அவ்வளோ பவரு.
புரியுதா உங்களுக்கு?
ஆ.
ஏன்னா ஏற்கனவே மாமியா மருமக சண்டை, ஆத்தடிவை ஏழு ஏழு ஜென்மத்துக்கு நம்மளோட ச குடுமி பிடிச்சி சண்டை போட முடியாது அப்படின்னு இவன் புருஷனை வேணாம்னு அவுத்து போட்டு ஓட்டிட்டான். இதுதான்டா மனுஷ வாழ்க்கை. ஆக மொத்தத்தில் எண்ணம் தான் மனிதன் வாழ்வை தீர்மானிக்கிறது. இவர்கள் எண்ணம் போல் வாழ்வு என்பார்கள். அந்த எண்ணம் நல்லபடியாக வாழ வேண்டும், ஒற்றுமை உணர்வோடு வாழ வேண்டும் என்றால் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கள் அனைவருக்கும் தாழ்வு என்று சொன்னேனே.
நீ வச்சுக்கோ.
அப்படியெல்லாம் பார்க்கும் பொழுது, ஏன்னா கணவன் மனைவியாக ஒன்றிணைந்தால் ஒருங்கிணைந்தால் தான் அதுதான் வாழ்க்கை. ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வச்ச மாதிரி ஓனையா த மேட்டுக்கு இழுத்து தவளை தண்ணிக்கு இழுத்த கதையா நீ அங்கிட்டு இழுத்து நான் இங்கிட்டு இழுத்து கடைசியில் நீயும் பார்க்காம நானும் பார்த்துக்காகாம அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னா ஆறு மாதம் கழிச்சு பார்த்தா வகுத்துலேருந்து தெரியும்ன்றீங்களா?
ஆ அப்படி இருக்கக்கூடாது. அங்கேயும் தெரியும்.
அதுக்கு ஆள் பக்கத்தில் இருக்கிற தம்பி எல்லா நாளும் தெரிய முடியுமா?
ஆமா.
நாம் எட்டு நின்று செயல்படுவோம். அப்படி செயலுக்கும் சொல்லுக்கும் சொந்தமாக சுந்தர இணைத்து வந்த காரியத்தை ஆரம்பிக்கலாம். சுந்தரம் நிறைந்ததும் பொன் சிறந்த மகை இவள்
சுந்தர நிறைந்தது பொன் சிறந்த மங்கை இவள்.
இந்த உலகிங்கே ஏன் வந்தாள்? வருகிறான் காவலன், சந்திக்கலாம். நாராயணன்.